அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு ஒரு கதை கேட்கலாமா? திருதராஷ்டிரனுக்கு கண்ணன் கூறிய அறிவுரை. குருட்சேத்திர போர் முடிந்து தர்மருக்கு முடிசூட்டு விழா நடந்து கொண்டிருந்தது. அப்போது திருதராஷ்டிரன் கிருஷ்ணரிடம், Krishna, நான் குருடனாய் இருந்த போதிலும் விதுரர் சொல் கேட்டு தர்ம நியாயங்களுடன் அரசாட்சி செய்தேன். அப்படி இருக்க ஒருவர் கூட மீதமில்லாமல் எனது நூறு மைந்தர்களும் இறந்ததற்கு காரணம் என்ன என வருத்தமுடன் கேட்டார். அதற்கு நேரடியாக பதில் சொல்லாமல், உனக்கு நான் ஒரு கதை கூறுகிறேன். அதன்பின் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ அதற்கு பதில் சொன்னால் நான் உனக்கு பதில் தருகிறேன் என்று பகவான் கதையை கூறினார். ஒரு அரசன் மிகவும் நல்லவன். நீதி நெறி பிறழாமல் ஆட்சி புரிந்து வந்தான். சைவ நெறிப்படி வாழ்ந்தவன். ஆனால் அரண்மனையில் உணவு தயாரிக்கும் சமையல்காரனோ அசைவ பிரியன். அசைவம் தயாரிப்பதில் கை தேர்ந்தவன். அவன் சமைக்கும் உணவை சாப்பிட்டு பார்க்கும் ஒருவருக்கு அது சைவமா அல்லது அசைவமா என்று கண்டறிய முடியாது. இந்த ஆசாமிக்கு ஒரு விபரீதமான கொடூரமான ஆசை வந்துவிட்டது. அதாவது அசைவ உணவை சைவம் போல் தயாரித்து கொடுத்து அரசனை சாப்பிட வைக்க வேண்டும், பின் பல பரிசுகளை பெற வேண்டும் என்பதே. அரசன் தனது அரண்மனையில் பல அதிசய பறவைகளை வளர்த்து வந்தான். அவற்றில் ஓர் அன்னப்பறவையும் உண்டு. அது தினமும் முட்டையிட்டு குஞ்சுகள் பொரித்து வந்தது. ஒரு நாள் இந்த அன்னப்பறவையின் குஞ்சு ஒன்றை பிடித்து வந்த சமையல்காரன் அசைவ உணவு என்று அறிய முடியாதபடி பக்குவமாகச் சமைத்து மன்னனுக்கு பரிமாறினான். அது அசைவ உணவு என்பதை அறியாத மன்னனும் அடடா பிரமாதம் என்றபடி ரசித்து ருசித்து சாப்பிட்டான். இதை கண்ட சமையல்காரன் மகிழ்ந்தான். அரசரையே ஏமாற்ற வைக்கும் தன் திறமையை எண்ணி வியந்தான். இதேபோல் அன்னப்பறவையின் நூறு குஞ்சுகளையும் மன்னனுக்கு பரிமாறினான். சமையலில் அவனது கைப்பக்குவத்தை பாராட்டிய மன்னன் ஏராளமான பரிசு வழங்கி கௌரவித்தான். கதையை கூறி முடித்த கிருஷ்ணர், சக்கரவர்த்தியே, எனது சந்தேகம் இதுதான். மன்னனை ஏமாற்றி புலால் உணவு சாப்பிடச் செய்த சமையல்காரன் குற்றவாளியா, அல்லது அசைவம் என்று அறியாமல் புலால் உணவு சாப்பிட்ட மன்னன் குற்றவாளியா? இருவரில் தண்டனைக்குரியவர் யார் என்று கேட்டார். திருதராஷ்டிரர் பதில் கூறினார். கண்ணா, சர்வ வியாபியான உனக்கு தெரியாத நீதியா?
குருட்சேத்திரத்தில் அர்ஜுனனுக்கு பரிபூரணமான நீதி நெறிகளை உபதேசித்த நீ என்னிடம் விளக்கம் கேட்கிறாயே? சரி, எனக்கு தெரிந்ததைச் சொல்கிறேன். சமையல்காரன் செய்தது பெரிய குற்றமல்ல. வேலைக்காரர்கள் நேர்மையாகவோ அல்லது ஏமாற்றியோ தங்கள் எஜமானர்களை திருப்தியடையச் செய்து பரிசுகள் பெறுவது உலக இயல்பு. ஆகவே அவன் செய்தது சிறிய குற்றமே. ஆனால் மன்னனின் நிலை அப்படியல்ல. அவன் தன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை மிக நுட்பமாக கிரகிக்க வேண்டும். தன் பணியாளர்களது செயல்களை கூர்ந்து கவனிக்க வேண்டும். தவறினால் எதிரிகளது சூழ்ச்சியால் நாட்டையும் ஏன் தன் உயிரையே கூட இழக்க நேரிடும். Krishna, கதையில் நீ குறிப்பிட்ட மன்னன் தனது கடமையை சரியாகச் செய்யவில்லை. ஆக அவன் கடமை தவறியது முதல் குற்றம். கண்ணற்றவன் போல் நடந்து கொண்டான். சமையல்காரன் ஒருவனிடம் அரசன் ஏமாந்தது இரண்டாவது குற்றம். புலால் உண்டது மூன்றாவது குற்றம். இவற்றை அவன் அறிந்து செய்யவில்லை என்றாலும் அவனே குற்றவாளி. மேலும் பறவையின் கொலையில் மன்னனுக்கு மறைமுகத் தொடர்பு உள்ளதால் அவனே அதிக குற்றங்களைச் செய்தவன் ஆகிறான். எனவே மன்னனுக்கே தண்டனை வழங்க வேண்டும் என்றார் திருதராஷ்டிரர்.
இதைக் கேட்டு புன்னகைத்த கிருஷ்ணர், சக்கரவர்த்தி, தங்களிடம் நான் சொன்னது கதையல்ல, உண்மைச் சம்பவம். இந்த கதையின் நாயகன் தாங்களே. முற்பிறவியில் செய்த தான தர்மத்தின் பலனால் இந்த பிறவியில் நல்ல மனைவி, நல்ல மந்திரிகள், வளமான நாடு, நிறைய சந்ததிகள் என்று சகலமும் வாய்க்கப் பெற்றீர்கள். இதேபோல் பாவத்தின் விளைவால் இப்போது புத்திர சோகத்தில் தவிக்கிறீர்கள். சமையல்காரன் செய்த உயிர்கொலை தாங்கள் அறியாமல் நடந்தது என்றாலும் அவன் சமைத்த புலால் உணவை சாப்பிட்டதால் கொலை செய்த பாவம் தங்களையும் ஒட்டி கொண்டது. மன்னனே குற்றவாளி, அவனுக்கே தண்டனை என்ற நியாயத்தை தாங்களே சொல்ல வேண்டும் என்று விரும்பினேன். பாவம் என்பது நெருப்பைப் போன்றது. நாம் அறியாமல் தொட்டாலும் நெருப்பு நம்மை சுட்டுவிடும். அதேபோல் அறியாமல் பாவம் செய்தாலும் அதற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். நீங்களும் முற்பிறவியில் செய்த பாவத்தின் பலனாகவே இப்போது புத்திரர்களை இழந்து பார்வையையும் இழந்து தண்டனையை அனுபவிக்கிறீர்கள் என்றார் கிருஷ்ணர். நூறு அன்னப்பறவைகள் உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்ததால் இந்த பிறவியில் உன்னுடைய நூறு மகன்களும் உயிரிழந்தார்கள். கண் பார்வை இருந்தும் கண்ணற்றவனாக குருடன் போல் நடந்து கொண்டதால் இந்த பிறவியில் கண் பார்வையின்றி பிறந்தாய் என்றார் கிருஷ்ணர்.
திருதராஷ்டிரர், தர்மர் மற்றும் உடன் இருந்த அனைவரும் அதிர்ச்சியால் வாயடைத்துப் போயினர். இதுபோல்தான் நம்முடைய நிலைக்கு நாமே காரணம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. எனவே அனைவரும் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram. நன்றி.